GangaikondaCholapuram த்தில் நடக்கும் ஆடி திருவாதிரை விழாவுக்காக Trichy யிலிருந்து அரியலூர் மாவட்டம் பொன்னேரி என்ற இடத்திற்கு பிரதமர் மோடி ஹெலிகாப்டரில் வந்திறங்கினார். அங்கிருந்து GangaikondaCholapuram வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ நடந்தது. ரோட்டின் இருபக்கமும் அலைகடலென மக்கள் திரண்டிருந்தனர். மோடியை பார்த்ததும் உற்சாகமடைந்தனர். மோடி மோடி என்று கோஷமிட்ட மக்கள் அவரது கார் மீது கொத்து கொத்தாக மலர்களை அள்ளி வீசினர். காரில் இருந்தபடி மக்களை பார்த்து உற்சாகமாக கையசைத்தார் மோடி. ஒரு கட்டத்தில் தமிழ் மக்கள் காட்டிய பேரன்பால் நிகழ்ச்சியின் உச்சத்திற்கே போனார் மோடி. GangaikondaCholapuram கோயிலை நெருங்கியதும் பாதுகாப்பு விதிகளை மீறி கார் கதவை பாதி திறந்து வெளியே வந்தார். ஓடும் காரில் கதவு அருகே தொங்கியபடி மக்களை பார்த்து மகிழ்ச்சி பொங்க புன்னகைத்தபடி உற்சாகமாக கையசைத்தார். அப்படியே நீண்ட தூரத்திற்கு காரில் தொங்கியபடியே சென்றார். சாதாரணமாக இப்படி காரில் தொங்கியபடி பயணிப்பது கடினமான காரியம். ஆனால் மக்கள் மீது இருந்த பேரன்பால் தனது 74 வயதிலும் மோடி செய்த காரியம் ரோட் ஷோவிற்கு வந்த மக்களை நெகிழ்ச்சி கடலில் மூழ்கடித்தது.